வெட்டிவேர் சோப் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாமா? வீட்டிலே பண்ணுற சோப் கொல கொலன்னு ஆகுது, நல்லாவே நுர வர மாட்டுது அப்படின்ற கவலையே வேணாம். நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த சோப் மேக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Karaikudi Ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது வெட்டி வேர் எடுத்திருக்கேன். வெட்டி வேரை நீங்கள் வீட்டில் என்ன மோல்டு இருக்கோ அதில் சின்ன சின்னமாக கட் பண்ணி அதில் செட் ஆகுற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க.
வீடியோவில்
வீடியோவில் பார்க்குறது மாதிரி நான் எப்படி மோல்டில் செட் பண்ணி வச்சுருக்கேனோ அது மாதிரி நீங்களும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது சோப் பண்ணுறதுக்கு நான் glycerin base two fifty gram எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி கிராம் அப்படின்றத கரெக்டாக நீங்கள் எடுத்துக்காமல் கொஞ்சம் ஒரு ஃபைவ் கிராம் இல்லைன்னா டென் கிராமுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு கீழே பத்துக்குள்ளே இருக்கிற கிராம்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டலாம், இல்லை அந்த கரண்டியில் ஒட்டலாம். அதனால் டூ ஃபிஃப்டி கரெக்டாக எடுக்காமல் டூ ஃபிஃப்டிக்கு மேலே எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக க்ளவுஸ் மாட்டிக்கோங்க. க்ளவுஸ் மாட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நான் எடுத்திருக்கிறது டூ ஃபிஃப்டி எயிட் எடுத்திருக்கேன் நான். அதை சின்ன சின்னமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிறது. நான் பாருங்களா வீடியோவில் பார்க்குறது மாதிரி அதோட சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்த பேஸில் கொஞ்சமாக சீனி போட்டுக்கிறேன். டூ ஃபிஃப்டி கிராமுக்கு சின்ன ஸ்பூன் நாட்டி சீனி எடுத்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னமாக கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாக சீனி எடுத்து முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹீட்டாகி இறக்குறீங்க பார்த்தீங்களா, அப்போ போது ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா கொஞ்சமாக சீனி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னா வெட்டி வேர் என்கிட்ட பவுட்ரு இல்லை, அதனால் twenty five herbal bath powder வந்துட்டு ஆல்ரெடி என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் செக் பண்ணி பாருங்கள். அந்த பவுட்ரு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். கரெக்டாக மெஷர்மெண்ட் அப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு நூறு கிராமுக்கு டூ டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா டூ கிராம் தான் நம்ம பவுட்ரு யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது two fifty gram. Two fifty கிராமுக்கு நம்ம எவ்வளோ போடணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். நீங்கள் மெஷர்மெண்ட் கரெக்டாக பண்ணால் தான் சோப் கரெக்டாக வரும். இல்லைன்னா கொல கொலன்னு வரும், இல்லைன்னா நுர வராது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால் பவுட்ரு நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா சோப் நல்லா கொல கொலன்னு போயிடும். அதனால் பவுட்ரை கம்மியாக போடுங்க. கூடவும் வேணாம் குறையவும் வேணாம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது டபுள் பாயில் மெத்தடில் நம்ம இந்த சோப்பை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் தான் இருக்கணும். ரொம்ப ஹெவியாக சீக்கிரமாக கரையணும் அப்படின்றதுனால சிம்மில் வைக்காமல் ஹெவியாக வச்சு நீங்கள் மெல்ட் பண்ணாதீங்க. அப்புறம் மெல்ட் பண்ணும் போது என்ன பண்ணுறீங்கன்னா போட்டு கிண்டிகிட்டே இருக்காமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதோட நுரை அதிகமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நுரையே வராது. இப்போது லாவெண்டர் ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். நூறு கிராமுக்கு வந்துட்டு டூ எம்எல். அப்போ டூ ஃபிஃப்டி கிராமுக்கு எவ்வளோன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டானு பார்ப்போம். லாவெண்டர் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்துட்டு ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். டூ ஃபிஃப்டி கிராமுக்கு நான் ஒரு கேப்சூல் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு சொட்டு வந்துட்டு கேஸ்டர் ஆயில் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணுறதுனால நுரை நல்லா வரும் அப்படின்ற, நல்லா வருன்றதை விட நுரையே இல்லாதப்போ ஒரு கொஞ்சம் நுரை வருது அப்படின்றத நான் கேள்விப்பட்டதுனால சரி இந்த டைம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு நான் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். நல்லாவே நுரை வந்திருக்கு, நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இது தப்பு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள், தெரியாததை நான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மோல்டில் அதை ஊற்றிக்கலாம். வெட்டி வேர் நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்துட்டு மோல்டில் ஊற்றிக்கோங்க. நான் ஸ்லோவாக ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஊற்றிடுங்க. ஏன்னா வந்துட்டு கட்டி போட்டுரும். ரெண்டுலேயுமே நல்லா ஊற்றிக்கோங்க. டூ ஃபிஃப்டி கிராமுக்கு நான் வந்துட்டு ரெண்டு சோப் தான் நான் ரெடி பண்ணேன். ஒரு சோப்பு வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி இல்லைன்னா ஒன் டென் இருக்கும் கிராம்ஸ். வெட்டி வேர் மூழ்கிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். சைடில் இருக்கிற வெட்டி வேர் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பேச்சுலா போட்டு குத்திராதீங்க, ஷேப்பே மாறி போயிடும். நம்ம பண்ண இந்த வெட்டி வேர் சோப் யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க, கோடை காலத்தினால வர்ற ஸ்வெட்டிங்னால ஸ்மெல் அதிகமாக பாடியில் இருக்கிறவங்க, பருக்கள் மற்றும் வறண்ட சருமம் இருக்கிறவங்களாம் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். யாருக்காவது மூலிகை பொருள் வந்துட்டு அலர்ஜியாக இருந்துச்சு அப்படின்னா இதை யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு சோப் யூஸ் பண்ணாலுமே அதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் கையில் இருக்குது பார்த்தீங்களா, கையிலையும் காதுக்கு பின்னாடி லைட்டாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது எரிச்சல் இருக்கா இல்லை அதனால் சைடு எஃபெக்ட் எதுவும் வருதா அப்படின்றத நீங்கள் டெஸ்ட்டு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணணும். சோப் மோல்டில் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. சோப்புக்கு மேலே நுரை இருக்குது, அந்த நுரை வந்துட்டு எனக்கு வேணாம், சோப் நல்லா ஷைனிங்காக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ஐபிஏ அப்படின்ற ஒரு லிக்விட் இருக்கும். அந்த லிக்விடை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு மேலே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சோப் நல்லா கிளியராக தெரியும். சோப் மோல்டில் சோப்பை லிக்விட் அந்த ஊற்றுறீங்களே, ஊற்றும் போதே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். கொஞ்சம் காஞ்சிருச்சுனாலும் அது அப்படியே தான் இருக்கும். நான் வீடியோ எடுக்கிறதுனால மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. இப்போது சோப் நல்லா செட் ஆகுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து பார்க்கலாம், நல்லாவே செட் ஆயிருக்கும். சோப் நல்லா செட் ஆகிற வர டைம் கொடுங்க, அதுக்கு முன்னாடி எடுத்து எடுத்து பார்க்காதீங்க. அப்போ தான் சூப்பராக செட் ஆயிருக்கும். பாருங்களேன், வீடியோவில் பார்க்கையிலே சூப்பராக இருக்குல்ல, நல்லா செட் ஆயிருக்கு. கல் மாதிரி இருக்குது சோப்பு, சூப்பராக இருக்குது. சில பேருக்கு வந்துட்டு குழையிற மாதிரி இருக்கும், அமுக்கி பார்த்தா உடனே வந்துட்டு வளையும், இந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா கல் மாதிரி இருக்குது. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது சோப்பில் நல்லா நுரை வருதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். வீடியோவில் பார்க்கும் போதே தெரியுது இல்லையா, நல்லா நுரை வருது. நுரை வரலன்னு கவலைப்படாதீங்க, நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நுரை வரும். சூப்பராக நுரை வருது பாருங்கள். எனக்கு இந்த சோப்பை வச்சு விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. நுரை வரையில் ஜாலியாக இருக்குல்ல. சூப்பராக நுரை வருது, நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்குது, நல்லா இருக்குது சோப்பு. எவ்வளோ நுரை வருதுன்னு நீங்களே பாருங்கள் வீடியோவில்.
சோப் பற்றி உங்களுக்கு தெரியல, வேறு ஏதாவது தெரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் கிளாஸ் போனேன், எனக்கு கிளாஸ் போனதில் எனக்கு சொல்லி கொடுத்ததை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதில் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்களே வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம், வீட்டில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா என் குழந்தைய வச்சுட்டு நான் எனக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த சோப்பே நான் பண்ணேன். அதனால் நீங்கள் நல்லா பண்ணுறவங்கள்ட்ட வாங்கி யூஸ் பண்ணுறதும் நல்லது, வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறதும் நல்லது. எது உங்களுக்கு your choice தான். நீ உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோப் அதிகமாக கரையுது அப்படின்னு சொல்கிறவங்க சோப்பை வந்து ஒன் சைடாக இப்படி வச்சிங்கன்னா கரையாமல் இருக்கும். இன்னொன்று ரொம்ப தண்ணியிலே போட்டு வைக்கிறது அப்படின்றதுனாலையும் சோப் கரையும். இப்போது இந்த சோப் வந்துட்டு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? பாருங்கள், ஒரு சோப்போட கிராம்ஸ் எவ்வளோ தெரியுமா? One twenty three. லைவாகவே பார்க்குறீங்க, ஒன் டுவெண்ட்டி த்ரீ கிராம்ஸ் இருக்குது. சோப்புக்கு முக்கியமானது என்னென்னா நல்லா டைட்டன் பண்ணி கவர் போட்டு வச்சிடணும். இல்லைன்னா சோப்பு வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நல்லா பிளாஸ்டிக் கவர் போட்டு நீங்கள் நல்லா ரேப் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவைன்னா அட்வான்ஸாக நிறையா செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டிலே நீங்கள் இந்த மாதிரி ரேப் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. கெட்டுலாம் போகாது. ஜூஸ் ஆட் பண்ணால் மட்டும்தான் கெட் போ கெட்டு போகும். நீங்கள் பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா கெட்டே போகாது. இப்போது இந்த மெல்டன் போர் வந்துட்டு பேபிஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சில பேருக்கு கொஸ்டின் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில், நல்ல ஒரு குவாலிட்டியில் நீங்கள் கோட் மில்க் பேஸ் வாங்கி அதில் நீங்கள் பேபிஸ்க்கு செய்யலாம். ஆனால் இந்த வெட்டிவேர் வந்துட்டு பேபிஸ்க்கு யூஸ் பண்ணாதீங்க. அதனால் என்னோடய சேனல்லே பாதாம், கசகசா, உளுந்து இந்த பவுட்ரு நான் வந்துட்டு ரெசிபி போட்டிருக்கேன். அந்த பவுட்ரை நீங்கள் மிக்ஸ் பண்ணி பேபிஸ்க்கு செய்யலாம். இல்லை இதோட டீட்டெயிலாக உங்களுக்கு வந்துட்டு வீடியோ வேணும், எங்களுக்கு அந்த சோப் எப்படி பண்ணுறது வீடியோ போடுங்க அப்படின்னாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். இப்போது சோப்பு நல்லா பேக் பண்ணிக்கலாம். ஒரு சோப்பு வந்துட்டு செய்கிறத விட அந்த பேக்கிங் ரொம்ப முக்கியம். அதுக்காக ரொம்ப கிராண்டாக பண்ணணும்லாம் இல்லை. ஒரு சாதாரணமான ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு thank you ஸ்டிக்கரை ஒட்டிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஃபினிஷிங்கில் இருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா இப்படி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வெட்டி வேர் வச்சு ஒரு சோப் பார்த்தாச்சு. தேங்காய் நார் வச்சு ஒரு சோப் பார்க்கலாமா? இன்னொன்று பீக்கங்காய் நார் இருக்கு இல்லையா, அதுலேயுமே சோப் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் வெரைட்டியாக ஏதாவது சோப் பண்ணணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணுறேன். இதை விட எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நுர வேணும்னா அதுக்கும் ஒரு ட்ரிக் இருக்குது, கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.